பரதம் தானே நிறைய ராம குணங்களை பேசுறவர், ராமரிடத்துல பக்தியை ஏற்படுத்துறவர். அதனால பரதனிடத்துல சத்ருகுணனுக்கு இவ்வளவு பக்தி இருக்கிறது யுக்தம். பரதனிடத்துல சத்ருகுணனுக்குள்ள இவ்வளவு ஈடுபாடு எதுக்காக அப்படின்னா, பரதன் தான் நிறைய ராம பக்தியை விதரணம் பண்ணக்கூடியவர், ராம பக்தியை கொடுக்கிறவர். நமக்கெல்லாம் சாதுக்கள் இடத்துல ஈடுபாடு வர்றதுக்கு காரணம் அதுதான். சாதுக்கள் இல்லாம நேர பகவானோட போய் பழக முடியும். எத்தனையோ பேர் பழகின்னு தான் இருக்கா. மதுராஜாவே துவாரிகா பாவே ஜோ ஜெகநாத் சாது சங்கதி ஹரிபஜனு பினு கச்சூனா ஆவே ஹாத் என்று கபீர் சொல்றார். நிறைய மதுராவுக்கு யாத்திரை போறவா இருக்கா, பிருந்தாவனத்துக்கு போறவா இருக்கா, துவாரகைக்கு போறவா இருக்கா, ஜெகநாதத்துக்கு போறவா இருக்கா. லட்சோபலட்சம் ஜனங்கள் போயின்னு இருக்கு. ஆனால் எல்லா ஜனங்களுக்கும் அங்க உள்ள பகவானை புரிஞ்சு கொடுத்தா அந்த க்ஷேத்திரத்தோட அருமை புரியறதா? எதுக்கு இத்தனை லட்சம் ஜனங்கள் வந்துட்டு இருக்கா, இத்தனை ஜனங்களும் புரிஞ்சுனுட்டாளா அப்படின்னு கேட்டேன்னா புரிஞ்சுட்டான்னு சொல்ல முடியாது. கூட்டம் கூட்டமா பிருந்தாவனத்துக்கு போறது, மதுராவுக்கு போறது அப்படின்னு இருக்கலாம். டூரிஸ்டா ஒரு பஸ்ஸில் போய் இறங்குவா, உடனே அந்த கைடு சொல்லுவார், இதோ இந்த இடம்லாம் பார்த்துக்கோங்க, இதுதான் பிருந்தாவனம்னு பேரு, ஒரு பத்து நிமிஷத்துல எல்லாரும் மறுபடியும் வண்டியில ஏறிடுங்கோ, இதுக்கு மேலே ஆக்ரா போகணும் அப்படின்ட்டுருவா. அவ்வளோதான், பிருந்தாவனம் போயிட்டு வந்தாச்சு அப்படின்னு டிக் மார்க் அடிச்சுட்டுருவா, முடிஞ்சு போச்சு. திருப்பதிக்கு கூட்டம் கூட்டமாக வரவா இருக்கா, பிருந்தாவனத்துக்கு கூட்டம் கூட்டமாக வரவா இருக்கா, அயோத்திக்கு கூட்டம் கூட்டமாக வரவா இருக்கா. இருந்தாலும் கூட அயோத்தி போயிட்டு வந்தேன், சித்திரக்கூட்டம் போயிட்டு வந்தேன்னு யாராவது என்கிட்ட வந்து சொன்னா, இவர் என்னத்துக்கு அங்கே போயிட்டு வந்தார் அப்படின்னு தோணும் என் மனசுக்கு. சந்தோஷப்பட மாட்டேனோ, மனசுல என்னவோ சந்தோஷம் வராது. அங்க என்னடா அது தனியா போய் என்ன பண்ண போறார் இவர்? ஏன்னா எனக்கு தெரியும், அவ நேச்சர் தெரியும், அவளுக்கு ஒன்றும் புரியாது. அயோத்திக்கே போய் நின்னாலும் சித்திரக்கூட்டமே போய் நின்னாலும் அதோட வேல்யூ புரியாது. அதோட வேல்யூ புரியணும் அப்படின்னா அதை காட்டுறவா வேணும். ரங்கநாதனுடைய வேல்யூ புரியணும், அருமை புரியணும் அப்படின்னா அதை காட்டுற ராமானுஜர் வேணும். அதனால தனுர்தாசனுக்கு, பிள்ளையுரங்கா வில்லிதாசருக்கு ரங்கநாதனுடைய அருமை புரிஞ்சது. பாண்டுரங்கனை புரியணும் அப்படின்னா அதை காட்டக்கூடிய துகாராம் வேணும். சுந்தரத்தை தியான உபே விட்டேவரி அப்படின்னு பாடிண்டு பாண்டுரங்கன் சன்னதியில துகாராம் எப்படி அனுபவிச்சாரோ அந்த திருஷ்டியில பாண்டுரங்கனை பார்க்கறதுன்னு ஒண்ணு.
அது மாதிரி குலசேகராழ்வார் பாசுரத்தை பாடிண்டு ஸ்ரீனிவாசனை போய் சேவிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு. அந்த ஒரு பாவம் வேணும், அந்த ஒரு பாவனை வேணும். அந்த பாவனையே நமக்கு உருவாக்குறவா கொடுக்கிறவா அப்படிங்கிறது குருநாதாள் தான், சத்சங்கம் தான். சாது சங்கதி ஹரிபஜன பினு கச்சூன ஆவே ஹாத். அந்த பாவனை இல்லாத போனால் எவ்வளவு யாத்திரைக்கு போனாலும் அது டூரிஸ்ட்டு அப்படின்னு தான் பேரே தவிர அது வந்து திவ்யதேச யாத்திரை அப்படின்னு பேர் ஆகாது. அயோத்திக்கே போயிட்டு வந்தாலும், சித்திரக்கூட்டத்துக்கே போயிட்டு வந்தாலும், சித்திரக்கூட்டத்துக்கே போகாத போனாலும் பரம பாவுகனாக பரம பக்தனாக ஒருத்தர் இருந்தால், ஒரு ராமபத்ர தீட்சிதர் மாதிரி இருந்தால், திருவிசலூர்ல அவ கிராமத்திலேயே அவ ஆத்து வாச திண்ணேலேயே உட்காந்துண்டு ஹிருதயத்தை சித்திரக்கூட்டத்துக்கு ஓட்டி தன்னுடைய ஜென்மாவை சபலமாக்கிப்பார். திருவிசலூருக்கே சித்திரக்கூட்டத்தை கொண்டு வந்துருவார். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே பிருந்தாவனத்தை கொண்டு வந்தாள் ஆண்டாள், அங்க உட்காந்துன்னு தான் பாடினா பிருந்தாவனத்தை கண்டீரே அப்படின்னு. நம்மாழ்வார் வைகுண்டத்தையே புளிய மரத்து பொந்துக்கு கொண்டு வந்து விட்டார் ஆழ்வார் திருநகரிக்கு. அதனால அது பக்தனுடைய பாவம் முக்கியம். எங்க போய் பெருமாள் சேவிச்சாலும் அந்த பெருமாளை எந்த பக்தியோட சேவிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். அந்த பக்தியை எங்க அடையிறது? சத்சங்கத்தினாலதான் அடைய முடியும். பெருமாள்கிட்டயே நேர போனாலும் நம்மளுக்கு பழக தெரியாத போயிடலாம். ஏதோ பார்ப்போம், ஏதாவது கண்ணா பின்னான்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வருவோம், இவ்வளோதான் தெரியும். அவர்கிட்ட போய் லௌகிகமாக ஏதாவது பிரார்த்தனை பண்ணிக்க தெரியும், அவ்வளோதான். மற்றபடி அவரை பற்றி ஒன்றும் புரியாது அவரோட நேர பழகினா கூட. அதுவே அவரை காட்டுற சாதுக்களோட பழகும் பொழுது அவரை பற்றிய பக்தி இன்னும் கொஞ்சம் விஸ்தாரப்படுறது, ஹிருதயம் விகசிக்கிறது. அதனாலேயே பகவத் கைங்கரியத்தை விட பாகவத கைங்கரியம் அப்படிங்கிறது சிறப்பானது. இதெல்லாம் வியாக்கியானம். எதை வச்சுண்டு வியாக்கியானம்னு, சாட்சாத் ராமச்சந்திர பிரபு அயோத்தியில இருந்தும் கூட பரதனோட கூட சத்ருகுணன் சென்றார் அப்படிங்கிறதுனுடைய வியாக்கியானமா அமையிறது. சதத்ரன்யவ சத்பிராத்ரா சஹ சத்கார சத்கிருதா மாதுலேன அஸ்வபதிநாகா புத்திரஸ்நேகேன லாலிதா. கேகய தேசத்துக்கு போனார்கள் பரத சத்ருகுணர்கள். சௌக்கியமா இருக்கா, எந்த விதமான குறையும் இல்லை. அவளுக்கு நினைச்ச பொழுது ஆகாரம் கிடைக்கிறது, பஞ்சபட்சிய பரமான்னம் கிடைக்கிறது, இயல் இசை நாடகம் கிடைக்கிறது, பொழுது போக்குறதுக்கு அப்படின்னு கச்சேரி கேட்கலாம், நாடகம் பார்க்கலாம், எல்லா ராஜபோகங்களையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கா. இவ்வளவு இருந்தும் பாசம் இல்லைன்னா மனசு வருத்தப்படும். யுதாஜித்து தன்னுடைய மாமா ரொம்ப பாசமா வச்சுட்டு இருக்கார், ரொம்ப செல்லமா வச்சுட்டு இருக்கார் பரத சத்ருகுனால. இவ்வளவு இருந்தும் கூட தத்ராபி நிவசந்தௌ தௌ தர்ப்பியமானௌ ச காமதஹ பிராதரௌ ஸ்மரதாம் வீரௌ விருத்தம் தசரதம் நிருபம்.
இவ்வளவு சௌக்கியமாக அந்த ஊர்ல இருந்தும் கூட அவர்கள் அனவரதமும் அப்பாவுடைய ஸ்மரணையில இருந்தார்கள். வயசான அப்பாவாச்சே, அப்பாவோட இருக்க முடியலையே, அண்ணா எப்படி இருக்காரோ, லக்ஷ்மணன் எப்படி இருக்காரோ அப்படின்னு அடிக்கடி பரதன் அப்பாவை பத்தியும் அண்ணாவை பத்தியும், அதாவது ராமண்ணாவை பத்தியும் லக்ஷ்மணனை பத்தியும் சத்ருகனோட பேசிட்டு தான் இருப்பாராம். ராஜா இப்படி அனுப்பிச்சு விட்டாரே தசரத சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி எப்படி இருந்தார்னு சொல்றார் அடுத்தது. ராஜா பிதௌ மகாதேஜாஹ சஸ்மார புரோஷிதௌ சுதௌ உபௌ பரத சத்ருக்னோ மகேந்திர வருணோபமௌ. தசரத சக்கரவர்த்தியுமே அடிக்கடி பரதனை ஸ்மரிச்சு பாரான், சத்ருக்னனை பத்தி பேசுவாராம். மறக்க முடியுமா? மகேந்திரனுக்கும் வருணனுக்கும் ஈடானவாவா? அப்பேற்பட்ட பரத சத்ருக்னுடைய ஸ்மரணையில தான் தசரதர் இருக்கார். அப்போ அவளை கூட்டம் சொல்லாமே அப்படின்னு அது அவ்வளோ மேனர்ஸ் இல்லைன்னு நினைக்கிறார். ஆசையா பாசமா மாமா அழைச்சிட்டு போயிருக்கார். அப்படி இருக்கும் பொழுது எப்போ அனுப்பி வைக்கிறேள் அப்படின்னு கேட்கறது அவ்வளோ உச்சிதமாகாது. அவரே பார்த்து எப்போ திருப்பி அழைச்சிட்டு வராரோ அழைச்சிட்டு வரட்டும் அப்படின்னு ராஜா இருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் நாளும் ஒண்ணுதான். சர்வ ஏவது தஸ்யேஷ்டாஹ சத்வாரஹ புருஷர்ஷபாஹ ஸ்வசரீராத் வினிர்விருத்தாஹ சத்வாரைவ பாஹவஹ. நாலு குழந்தைகள் ராம லக்ஷ்மண பரத சத்ருக்ன. நாலு பெத்தோம் அப்படின்னா நாலுத்தையும் சமமா நடத்தணும், இல்லாட்டா பெக்கவே கூடாது. தசரத சக்கரவர்த்தி நாலுத்தையும் ஒன்னாதான் பார்க்கிறார், சமமா தான் பார்க்கிறார். அழகான உபமை அங்க. ஒரு மனுஷனுக்கு நான்கு கைகள் இருந்தா நாலுத்தையும் எப்படி சமமா பாப்பாளோ அது மாதிரி ஸ்வசரீராத்து வினிர்விருத்தாகா அப்படின்னு அந்த அதே விஷயத்தையே ராமாயணத்தினுடைய பாட்டாந்தரம், வங்கதேசத்து பாட்டம் கௌட ராமாயணம்னு சொல்லுவா. அதுல பார்த்தேன்னா நாராயணன்னே வருது. ஸ்ரீமன் நாராயணனுக்கு எப்படி நான்கு புஜங்களோ அது மாதிரி தசரத சக்கரவர்த்திக்கு நான்கு திருக்கரங்கள் என்று ஜாம் ஜாம் ஜாம்னு இருக்கிறவர் தசரதர். இதுல இந்த கை ஒசத்தி அந்த கை தாழ்த்திங்கிறது உண்டா நாலு கைகள்ல? அது மாதிரி தசரதருக்கும் கிடையாதுதான் அப்படிங்கிறதையும் சொல்லி, அதே அதுக்கு அடுத்த ஸ்லோகமே தேஷாமபி மகாதேஜாஹ ராமஹா ரதிகரః பிதுஹு ஸ்வயம்பூரிவ பூதானாம் பபூவ பிரியதர்சனஹ. தேஷாமபி அந்த நால்வரிடமும் கூட ராமர் தசரத சக்கரவர்த்திக்கு மிகவும் பிரியமானவர். போன ஸ்லோகத்துல சமம்னு சொன்னார், இந்த ஸ்லோகத்துல நாலு பேர்ல ராமர் மிகவும் பிரியமானவர்னு சொல்றாரே, இது எப்படி சொல்லலாம் என்று கேட்டால் ரெண்டும் சத்தியம்தான். அப்பாவுக்கு பிள்ளைகள்கிட்ட உள்ள டியூட்டி, ஒரு கர்த்தவியம், அந்த கர்த்தவியம் பிரகாரம் நாலு பிள்ளைகள் பெற்றா நாலு தினிடத்துலையும் சமமான பிரியம் காட்டுவார், சமமா நடத்துவார், இது கர்த்தவியம். இருந்தாலும் அதை தாண்டி பர்சனல்னு ஒன்று இருக்குமோ இல்லையோ, ஆழ்ந்த ஹிருதயத்திலேருந்து ஒன்று ஒரு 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 ஃபீல் இருக்கும் இல்லையா, ஒரு பேஷன் இருக்கும் இல்லையா, அது வந்து தசரதருக்கு என்றைக்குமே இந்த நாலு பேர்லயே ரொம்ப அதிகமாக ராமனை கண்ட அந்த பாசம் வந்து பொத்துண்டு வருமா, அதையும் சொல்றார் வால்மீகி. அது தசரதருக்கு இருக்கதான் செஞ்சது. அது ஏன் தசரதருக்கு அப்படி இருந்தது, அப்படி இருக்கிறது தப்பு இல்லையா, அப்படி இருக்கலாமா அப்படின்னு. அது தசரதருக்கு மட்டும் அப்படி இல்லை. ஸ்வயம்பூரிவ பூதானாம் பபூவ குணவத்தரஹா. அயோத்தியில இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களையும் கேட்டு பாருங்க, அயோத்தியில உள்ள எல்லாருக்குமே அவாவா குழந்தைகளை விடையே ராமரிடத்துல அதிகமான பிரியம், அப்படிதான் பிரியம் வச்சிருந்தார் ராமரிடத்துல என்று சொல்லிவிட்டார். அப்படி என்ன இருக்கு ராமரிடத்துல, அவரிடத்துல பிரியம் அவ்வளோ வச்சிருந்தா? சுதைர்ஹிதாசாம் அதிகோஹி சோபவத்து, தன்னுடைய குழந்தைகளை விட ராமர்கிட்ட பிரியம் வைக்கிறா மத்தவாழ்லான்னா பெத்தவன் தசரதன் வைக்க மாட்டானா? அப்படி என்ன இருக்கு ராமரிடத்துல, ராமரிடத்துல அவ்வளவு பிரியம் வைக்கிறா என்று கேட்டால் முதல்ல ஒரு விஷயம் சொல்லி பார்க்கிறார். சஹிதேவைருதீர்ணஸ்ய ராவணஸ்ய வதார்த்திபிஹி அர்த்திதோ மானுஷே லோகே ஜக்ஞே விஷ்ணு சனாதனஹ. தேவைருதீர்ணஸ்ய, ராமச்சந்திர பிரபு சாட்சாத் நாராயணன் அல்லவா, பகவான் இல்லையா? பகவான்னாலே பிரேம தானே வந்துடும் இல்லையா? பகவத் ஸ்வரூபம் எப்படி இருக்கும்? அது பிரேமைக்கு உறைவிடமான ரூபம் பகவத் ஸ்வரூபம் அப்படிங்கிறது. பகவான் வந்தார் அப்படின்னா இயல்பாகவே எல்லாரும் வந்து பகவானிடத்துல பிரேமையை வச்சுடுவா. அந்த பகவான் தான் வந்திருக்கார். வந்திருக்காருங்கும் பொழுது பிரேம தானா பொத்துண்டு வருது. இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறார். சத்தியம், இதுவும் சத்தியம். இருந்தாலும் இது போறல வால்மீகிக்கு. ஏன் போறல அப்படின்னா, பகவான்கிறதுனால மட்டும் பிரேம இவ்வளவு உத்வேகமா வந்துடுங்கிற பட்சத்துல மற்ற அவதாரங்கள்லையும் வரலாமே. மத்ஸ்யாவதாரத்துல வரலாம், கூர்மாவதாரத்துல வரலாம். மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராகாவதாரம்னு சொல்லும் பொழுது, பரசுராமாவதாரம்னு சொல்லும் பொழுது ஒரு மரியாதை வருது. பகவத் அவதாரம்.
பகவானுடைய அவதாரம் அப்படிங்கிற மரியாதை வருது. ஆனா ராமன் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நம்ம ராமன், நம்முடைய ராமன் அப்படிங்கிற ஒரு பாவனை ராமனிடத்துல தான் வருது. அதை விட்டா கண்ணனிடத்துல வரும். இந்த பாவனை ஏன் ராமரிடத்துல தான் வருது அப்படிங்கிறதுக்கு பாயிண்ட் இருக்கு. என்ன பாயிண்ட் அப்படின்னா, அவர் தானே மனுஷனா வந்தவர். மத்ஸ்யாவதாரமோ குருமாவதாரமோ அந்த சந்தர்ப்பத்துல வந்துட்டு காரியத்தை பண்ணிட்டு அந்தர்தானம் ஆயிடுது. ஒரு ஒரு சந்தர்ப்பம், பிரம்மாவுக்கு வேதத்தை மீட்டு தரணும் அப்படிங்கிற ஒரு காரியத்துக்காக ஆவிர்பாவம், மீட்டு தந்த உடனே அந்தர்தானம். குருமாவதாரம்னு அமிர்த மதனத்துக்காக வந்தது, அப்புறம் அந்தர்தானம் அப்படின்னு ஆயிடுத்து. ராமர் அப்படின்னு வரும்பொழுது சூயதாம் நரகாங்கிற மாதிரி மனுஷனா வந்து யதோக்தமா நம்மளை மாதிரி வாழ்க்கை முழுக்க வாழ்ந்து இந்த பூலோகத்துல பிறந்து தவிழ்ந்து தளர்நட நடந்து குருகுலத்துக்கு போய் நம்மள மாதிரியே நம்மள மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு போய் நம்மள மாதிரி ஒரு குடும்பம் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி கல்யாணத்துல குடும்பத்துல வந்த பிரச்சனைகளெல்லாம் பார்த்து, கூட்டு குடும்பத்தில் வர பிரச்சனைகள்லாம் பார்த்து, சமூகத்துல சில பிரச்சனைகள்லாம் பார்த்து, மலையான கஷ்டங்கள்லாம் பட்டு இவ்வளவும் பண்ணவர் ராமர் தானே. என்னும் பொழுது ராமரிடத்துல நம்ம நம்மளுக்கு வந்து நம்மளோட ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும், அதீதமான பிரியம் வரத்துக்கான வாய்ப்பு அப்படின்னு ஒன்று சொல்லலாம். அதே மாதிரி மனுஷ அவதாரங்கள் இதுக்கு முன்னாடியும் உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். பரசுராமர் இருக்கார், அல்லது வாமனாவதாரம் இருக்கு. இந்த அவதார லிஸ்டில் சொல்றேன் இதுக்கு முன்னாடின்னு. அது மாதிரி அது மாதிரியான அவதாரங்கள் இருக்கே. வாமனனும் குழந்தையாதான் பிறந்தான், வளர்ந்தான், தளர்நட நடந்தான், உபநயனம் பண்ணிட்டான், எல்லாம் இருக்க தான் இருக்கு. இருந்தாலும் ராமபிரானிடத்துல இவ்வளோ ஒரு தீவிரமான ஈடுபாடு நம்மளுக்கு வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு அடுத்தது ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இத்தனை கல்யாண குணங்கள்ங்கிறத இங்க காரணமா வைக்கிறார். ராமச்சந்திர பிரபு காட்டுற கல்யாண குணங்கள். தெய்வம்ங்கிறது உபாசனைக்காக இருக்கும். ஒரு தெய்வம் எதுக்காக இருக்கும்? கணேசர் எதுக்காக இருக்கார்? உபாசனைக்காக இருக்கும். நாம் வழிபடணும், நம்ம பூஜை பண்ணணும், நம்ம தியானம் பண்ணலாம், அதுக்காகலாம் இருக்கும் தெய்வம். ஆனா இந்த தெய்வம் தான் வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறத கத்து கொடுக்கிற தெய்வம். கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ அப்படிங்கிறது ராமருக்கு தான் பொருந்தும். நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னா அவரோட சரித்திரத்தை பார்த்தா நமக்கு புரியும் எப்படி வாழணும், தார்மீகமான வாழ்க்கைன்னா எப்படி வாழணும் என்கிறது இவர் சரித்திரத்தை பார்த்தா புரியும். வாழ கத்து கொடுத்த தெய்வம் யார், நமக்கு வாழ கத்து கொடுக்கிற தெய்வம் யார் என்று வரும்பொழுது ராமரை விட்டா யாரும் இல்லையே. அப்பேற்பட்ட ராமர், அப்பேற்பட்ட ரகுவீரன். அப்போ அவரிடத்துல இயல்பாகவே நமக்கு பிரேம அப்படிங்கிறது வருது. அதனாலேயே இந்த சர்க்கம் முழுக்க அயோத்தியா காண்டத்துல ஆச்சரியமா கல்யாண குணங்களை கொண்டு வந்து வருஷிக்கிறார்.
Ayodhya காண்ட முதல் ரெண்டு சர்க்கங்கள் ராமருடைய கல்யாண குணங்கள் தான். சது நித்யம் பிரசாந்தாத்மா மிருதுபூர்வம் பிரபாஷதே உச்சியமானோபி பருஷம் நோத்தரம் பிரதிபத்யதே. நித்தியம் பிரசாந்தமா இருப்பாராம், மிருதுவாதான் பேசுவாராம். யாராவது கடுமையா பேசினா கூட பதில் பேச மாட்டாளாம் ராமர். யாரோ ஒருத்தர் வந்து கடுமையா ராமரை சாடுறா அப்படின்னு சிரிச்சுட்டு அமைதியா போயிடுவார். இது சாந்த குணம். இது ரெண்டு ஆங்கிள் பார்க்கலாம். ஒரு ஆங்கிள் பிரசாந்தமா இருக்கிறவா சன்னியாசிகள், பாகவதாள் அப்படி இருப்பா. அது மாதிரியான ஒரு குணம் ராமருக்கு, தர்மபுத்திரன் மாதிரி அது மாதிரியான ஒரு சுபாவம் ராமருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு விதமாகவும் எடுத்துக்கலாம், ரெண்டும் பொருந்தும் இங்க. இன்னொரு விதம் என்னென்ன, ராஜதர்மம். ராஜதர்மங்கிறது என்னென்ன, ஆளாளுக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பான், கண்ட கண்டமா பேசுவான். பேசும்பொழுது ஒரு சராசரி மனுஷனா இருந்தான்னா கண்ட கண்டமா பேசுறதுக்கெல்லாம் கவலைப்பட்டு உட்காந்துருப்பான். இவன் பேசுறானே அவன் பேசுறானே அவன் ஹர்ட் பண்ணிட்டான் அப்படின்னு. ராஜாவா இருக்கிறவனுக்கு அப்படிலாம் கவலைப்பட்டு உட்காந்துருக்க முடியாது. ஏன்னா ஆளாளுக்கு ஏதாவது பேசுவான். ஒரு ஸ்கீம், ஒரு காரியம் அப்படின்னு வந்தாச்சுன்னு, ஒரு பிளானிங், ஒரு எக்ஸிகியூஷன் வந்தாச்சுன்னு, இதுவா இப்படி பண்ணிருக்க வேண்டாமே, அப்படி பண்ணிருக்கலாமே, இப்படி பண்ணிருக்கலாமேன்னு ஆளாளுக்கு பேசதான் பேசுவான். ஆனா யாருக்கு வந்து இது செய்தால் லோகத்துக்கு க்ஷேமம் அப்படின்னு இந்த clarity, the clarity to the core, அவ பிளானிங்ல அவ ஒரு ஆலோசனை பண்ணா, ஆலோசனை பண்ணி ஒரு முடிவெடுத்தா இது கிளாரிட்டி டு the கோரா அடைஞ்சவா அவ. அவாகிட்ட போய் யதாதீதம்னு யதாமதின்னு சொல்ற மாதிரி இவா இவாளுக்கு எட்டி இதை இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமேலாம் சொல்லும் பொழுது, இவர் இப்படி பண்றது தப்பு அப்படிலாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, அது எதுக்குமே செவிசாய்க்காமல், அது எதுலேயுமே கலங்காமல். செவிசாய்க்கிறதுன்னு என்ன, இப்படி சொல்லிட்டான் பாத்தியா, அப்படி சொல்லிட்டான் பாத்தியா, அப்படி சொல்லிட்டான் பாத்தியான்னு ஒவ்வொருத்தனையும் இங்கே வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிறது விஷயம் இல்லை. இது எதுக்குமே கலங்காம மௌனமாக இருந்து அமைதியாக இருந்து தான் என்ன சமூகத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை அமைதியாக செஞ்சுட்டே போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஸ்லோகமாக இது படுறது. கதஞ்சித் உபகாரேண கிருதேன ஏகேன துஷ்யதி ந ஸ்மரதி அபகாராணாம் சதம் அபி ஆத்மவத்தயா. யாராவது ஏதாவது ஒரு என்னைக்காவது ஒரு உபகாரம் பண்ணிட்டா கூட அதை ஜென்மா முழுக்க மறக்க மாட்டார். இதுதான் கிருத்தஜதைன்னு பேரு, நன்றி உடைய தன்மை. அவருக்கு போய் யாராவது உபகாரம் பண்ண முடியுமா? அவரோட லெவல் என்ன, நம்ம லெவல் என்ன, அவருக்கு நம்ம என்ன உபகாரம் பண்ண போறோம்? அவர் பகவான்னு பாருங்கோ, அவர் சர்வஜன் நம்ம அக்யன், அவர் சர்வசக்தன் நம்ம அசக்தன், அவர் சர்வசாஸ்திரஜன் நம்ம மூடன், சர்வசாஸ்திர பிரதிபாதகன் பகவான்கிற ரீதியில சொல்றோம். இவ்வளவு வித்தியாசம் உண்டு அவருக்கும் நம்மளுக்கும்.
அவர் பரமாத்மா, நம்ம ஜீவாத்மா. அல்லது மனுஷன்னே எடுத்துக்கோங்கோ, அவர் சக்கரவர்த்தி திருமகன், நம்ம வந்து சாமானிய ஆளு, அவரோ ஷியப்பதி, நம்ம தரித்திரம் அப்படின்னு இருக்கும் பொழுது நம்ம எங்க அவருக்கு போய் உபகாரம் பண்ணி அவர் பிரதி செய்யறது அல்லது மறக்காத இருக்கிறதுங்கிறது எங்க நடக்கும் அப்படின்னா, ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா இங்கே வியாக்கியானம் பண்ணுவா, உபகாரம் அப்படின்னா அவருக்கு நம்ம செய்ய முடியிற உபகாரம்னு எதுவும் கிடையாது. இருந்தாலும் நம்ம செய்யறத அவர் உபகாரமா எடுத்துட்டுருவாராம். அதுக்கு ஸ்ரீ பாஞ்சராத்திரத்துல ஒரு அழகான ஸ்லோகம், ரக்ஷாபேட்சாம் பிரதீட்சதே என்று. அது அதான் உபகாரம் எது அப்படின்னா, நம்ம அவருக்கு செய்யற உபகாரம் எதுன்னா, அவர் நம்மளை நம்மளுக்கு உபகாரம் பண்ண வரார் இல்லையா, பண்ண வரும்பொழுது அவர் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ண வரார், அருள் புரிய வரார் இல்லையா, அப்போ இங்கேருந்து ஒரு ஓப்பனிங் வேணும். அதுதான் அவருக்கு நம்ம பண்ற உபகாரம். இதுக்கு ரொம்ப அருமையான ஒரு உதாரணம் கொடுப்பா ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா. குழந்தை எண்ணெய் தேய்ச்சிக்க மாட்டேன்னு ஓடும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அம்மாட்ட அடம் பண்ணும். இந்த குழந்தை ஓடும், அம்மா துரத்துவா, இங்க வாடா பயலேம்பா. அது ரொம்ப அடம் பண்ணும், ரொம்ப அதை கட்டி பிடிச்சி கொண்டு வந்து எண்ணெய் தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டுவா. இப்படிதான் வாராவாரம் நடக்கும். இன்னைக்கு திடீர்னு எதிர்பாராத விதமா இந்த சனிக்கிழமை தானா மனையை கொண்டு வந்து போட்டுட்டு அம்மா எண்ணெய் தேய்ச்சி விடு அப்படின்னு உட்காந்துட்ட உடனே இந்த அம்மா குழந்தைய பார்த்து எனக்கு பரம உபகாரம் பண்ணடா அப்படிம்பா. பரம உபகாரம் பண்ணேங்கிறாளே அம்மா, அம்மாவுக்கு ஏதாவது லாபம் உண்டோ அதுல? ஒன்றும் கிடையாது. எண்ணெய் தேய்ச்சிட்டா குழந்தைக்கு ஆரோக்கியம், குழந்தைக்கு ஆரோக்கியம்தான் அம்மாவோட லாபம். அது மாதிரி ராமர் அருள் பண்ண ஓடி வரார். அந்த அருளுக்கு இங்க ஓப்பனிங் இருந்து கொடுத்தோம்னா அப்ப என்னென்ன ராமர் வந்து அதை அவருக்கு பண்ண உபகாரமா நினைக்கிறாராம். அதனால அந்த அருளுக்கு சுவாதந்திரியம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையே அவருக்கு பண்ண உபகாரமா அவர் நினைக்கிறார். அதுதான் கதஞ்சித் உபகாரேண கிருத்தேன ஏகேன துஷ்யதி. அந்த ஒரு கிருதஜதை, என்னைக்காவது யாராவது ஏதாவது ஒரு சின்ன உபகாரம் பண்ணா கூட அவர் அதை மறக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்றேளே, அப்போ நல்ல ஞாபக சக்தி உடையவர்னு அர்த்தம். அப்போ அபராதம் பண்ணாலும் மறக்க மாட்டார் இல்லையா? பொதுவாக உலகத்துல மனுஷ சுபாவம் என்ன என்றால், அபராதம் பண்றதை தான் நல்லா ஞாபகம் வச்சுப்பா, உபகாரத்தெல்லாம் மறந்து போயிடுவா. அது மாதிரி இருப்பாரோ ராமர் என்று கேட்டால் அதுக்கு உல்டாவா இருக்கார் ராமர். நஸ்மரதி அபகாராணாம் சதமபி, எவ்வளவு அபகாரம் பண்ணாலும் அதை ஞாபகம் வச்சுக்க மாட்டார்.
ஒரே அபராதத்தையே திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருந்தாலும் சரி, புதுசு புதுசா அபராதங்களை சிந்திச்சு செஞ்சாலும் சரி, அதை வந்து அவர் நினைவுல வச்சுக்கிறது இல்லை. இப்படி கூட இருக்க முடியுமா அப்படின்னு ஆத்மவத்தையா அருமையான பதத்தை போட்டார். எங்கேந்தான் இப்படிதான் போட்டாரோ வால்மீகி. ஆத்மவத்தையா, இதுதான் அவருடைய ஆத்மவத்தா. ஆத்மவத்தான்னா என்ன? ஆத்ம ஞானத்தினாலே அர்த்தம். ஆத்ம ஞானம்னா என்ன அர்த்தம்னா ஆத்மாவை ஹிருதயத்தினால ஸ்பரிசிச்சுட்டதுனால அர்த்தம். அது ஒரு அலாதியான விஷயம், ரொம்ப பெரிய விஷயம் அது. உபாதிகளுக்கெல்லாம் அப்பால் உள்ள ஆத்மாவை ஹிருதயத்தினால ஸ்பரிசிச்சுட்டதுனால என்ன ஆயிடுறது அப்படின்னா, எல்லா கல்யாண ஆத்மவத்தையான்னு சொல்லுங்கோ, அப்ராகிருத்தம்னு சொல்லுங்கோ, கல்யாண குணம்னு சொல்லுங்கோ, இது எல்லாத்துக்கும் அர்த்தம் இதுதான், ஒண்ணுதான். என்ன அர்த்தம்னா பிரகிருதி சம்பந்தப்பட்ட குணங்கள் இல்லை அது. பிரகிருதியில ரிஃப்ளெக்ட் ஆனாலும் பிரகிருதி துவாரா தான் வெளிப்படுறது, இருந்தாலும் பிரகிருதி சம்பந்தப்பட்ட குணங்கள் இல்லை, பிரகிருதிக்கு அப்பால் பட்ட ஆத்ம குணங்கள். அது பேரே அப்படிதான். கல்யாண குணங்கள்னா என்ன அர்த்தம்னா ஆத்ம குணங்கள். ஆத்மவத்தை, இந்த ஆத்மவத்தையாங்கிறத எல்லாத்துக்கும் சேர்த்துக்கோங்களேன். கதஞ்சித் உபகாரேன இந்த ஸ்லோகத்தோட ஆத்மவத்தையாவை சேர்த்துக்கலாம். அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒன்று சத்து நித்தியம் பிரசாந்தாத்மா, அந்த ஸ்லோகத்தோட ஆத்மவத்தையாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தோடையும் சேர்த்துக்கலாம். எந்த குணம் வந்தாலும் இது ஆத்மவத்தையா அனேன குணேன சம்பன்னஹா ராமஹா, ஆத்மவத்தையா அனேன குணேன சம்பன்னஹா அப்படின்னு தான் கொண்டு போகணும் இதை.